இருந்தவரும் இருக்கிறவரும் வரப்போகிறவருமாய் இருக்கிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறோம். தேவன் தாமே உங்களை சகல காரியத்திலும் நல்வழிப்படுத்தி ஸ்திரப்படுத்தி உங்களை ஆசீர்வதிப்பாராக.
கேள் இஸ்ரவேலே, உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே. நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூர்வாயாக. இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் இருக்க கடவது. நீ அவைகள் உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து, நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற போதும், வழியில் நடக்கிற போதும், படுத்து கொள்ளுகிற போதும், எழுந்திருக்கிற போதும் அவைகளை குறித்து பேசி.
கர்த்தருக்குள் பிரியமான இஸ்ரவேல் குடும்பத்தாரே, யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால எங்களுடைய அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறோம். அதற்கு மேலாக உங்களை குறித்து சத்திய வேதத்தில் பிதாவாகிய தேவனும் குமாரனாகிய கிறிஸ்துவும் பரிசுத்த ஆவியானவராகிய தேவனும் உங்களை குறித்து திட்டம் தீர்மானமாய் வேதத்தில் உங்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிற மகத்துவமான காரியங்களை வேதத்தின் வாயிலாக இன்றைக்கு அதை உங்களுக்கு தெளிவுபடுத்தி உங்களுக்காக செபிக்க போகிறோம். வேதத்தில் ஒரு அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிற வசனங்களை பார்ப்போம். 2 தெசலோனிக்கேயர் நிருபம் 2வது அதிகாரம் 13வது வசனத்திலிருந்து உங்கள் மத்தியிலே நான் வாசிக்கிறேன். கர்த்தருக்குள் பிரியமான சகோதரரே, நீங்கள் ஆவியினாலே பரிசுத்தமாக்கப்படுகிறதுனாலும் சத்தியத்தை விசுவாசிக்கிறதுனாலும் ரட்சிப்பு அடையும்படிக்கு ஆதி முதல் தேவன் உங்களை தெரிந்து கொண்டபடியினாலே நாங்கள் உங்களை குறித்து எப்போதும் தேவனை ஸ்தோத்தரிக்க கடனாளிகளாக இருக்கிறோம். நீங்கள் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமையை அடையும் பொருட்டாக எங்கள் சுவிசேஷத்தினாலே அந்த ரட்சிப்புக்கு அவர் உங்களை அழைத்தார். தேவனுடைய வார்த்தை இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் உங்களை குறித்து வேத வார்த்தையில தம்முடைய வார்த்தையை வெளிப்படுத்தும் போது பிரியமானவர்களை என்று வெளிப்படுத்துகிறார். பிரியமானவர்களை என்று வெளிப்படுத்தும் போது அந்த பிதாவாகிய தேவன் தாமே அந்த இடத்துல உங்களை ஒரு மிகவும் சிறந்த கண்ணோட்டத்தோடு அவர் பார்க்கிறபடியினால் கர்த்தருக்குள்ளாய் பிரியமானவர்களே என்று அழைக்கிறார். அந்த அழைப்புக்கு பாத்திரவான்களாய் மாறும்படி தமது ரட்சிப்பை உங்களிடத்துல தெரியப்படுத்துகிறார். அந்த ரட்சிப்பை குறித்து அவர் சொல்லுகிறார், ஆதி முதல் தேவன் உங்களை தெரிந்து கொண்டபடியினாலே நாங்கள் உங்களை குறித்து எப்போதும் தேவனை ஸ்தோத்தரிக்க கடனாளிகளாக இருக்கோம் என்று இந்த ஆக்கியோன் இந்த புத்தகத்தை எழுதும்போது கூட தேவனுடைய திட்டத்தையும் தெளிவுபடுத்துகிறார். அந்த அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த காரியத்தை எங்கள் மத்தியில சொல்லும் போது கூட இயேசுவினுடைய அன்பின் நிமித்தம் உங்களை கிறிஸ்துவுக்குள் சகோதரராக எண்ணி உங்கள் மத்தியில் அவரை தம்முடைய போதகத்தையும் தேவன் அருளின போதகத்தையும் உங்கள் மத்தியில் வெளிப்படுத்தி இருக்கிறார். அதனால் நீங்கள் கர்த்தருக்குள் பிரியமாய் இருந்து அவர் தருகிற ரட்சிப்பை உணர்ந்து அந்த ரட்சிப்பின் வழியிலே நீங்கள் நடப்பீர்களானால் தேவன் உங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து உங்களை பத்திரமாய் பாதுகாப்பார். தேவனுடைய வார்த்தைக்கு மாத்திரமே நித்திய கனம் மகிமை உண்டாவதாக. நாம் ஜெபிப்போம்.
கேள் இஸ்ரவேலே, நம்முடைய தேவனாகிய கர்த்தரே ஒருவரே கர்த்தர். பூமியின் மீதெங்கும் ராஜாவாயிருப்பார். அந்நாளில் ஒரே கர்த்தர் இருப்பார். அவருடைய நாமம் ஒன்றாயிருக்கும். Shema Israel, Adonai Eloheinu, Adonai Echad, U'Shemo Echad. Ve'ahavta et Hashem Elohecha בכל לבבך ובכל נפשך ובכל מאודך. கேள் இஸ்ரவேலே, நம்முடைய தேவனாகிய கர்த்தரே ஒருவரே கர்த்தர். பூமியின் மீதெங்கும் ராஜாவாயிருப்பார். அந்நாளில் ஒரே கர்த்தர் இருப்பார். அவருடைய நாமம் ஒன்றாயிருக்கும்.
அன்பின் பரலோக பிதாவே, குமாரனாகிய இயேசுவின் நாமத்தின் மூலம் ஆவியானவர் ஒத்தாசையோடு கூட கர்த்தாவே, உம்முடைய சமூகத்துக்கு நேராக நாங்கள் கடந்து வருகிறோம் ஐயா. இன்றைய நாளிலும் கூட இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து நாங்கள் பார்த்த ஒவ்வொரு வார்த்தைகளும் நாங்கள் இந்த நாளிலே இஸ்ரவேல் ஜனங்களை உம்முடைய சமூகத்துக்கு நேராக நாங்கள் கொண்டு வருகிறோம் ஐயா. இந்த நாளிலே உம்மாலே தெரிந்து கொள்ளப்பட்ட உம்முடைய ஜனங்களை நீ பிரியமானவர்கள் என்று நீ சொன்னபடியினாலே கூட கர்த்தாவே, அந்த ஜனங்கள் உம்மாலே ஒருபோதும் மறக்கப்பட மாட்டார்கள் என்பதை நாங்கள் வேதத்திலிருந்து அறிகிறோம். அப்படியாய் கூட கர்த்தாவே, நீர் அந்த ஜனங்களுக்கு அருளினதான இந்த ரட்சிப்பை கூட கர்த்தாவே, இந்த நாட்களில இந்த ரட்சிப்பின் சுவிசேஷம் ஆகிய இந்த வார்த்தைகளை, தேவனுடைய வார்த்தையை நாங்கள் இந்த இஸ்ரவேல் தேசத்தாருக்கு நாங்கள் அனுப்புகிறோம். இந்த வார்த்தை, தேவனுடைய வார்த்தை அவர்களை ரட்சிக்கும்படிக்காய், முழுமையான அந்த ரட்சிப்புக்குள்ளாக அவர்கள் கடந்து வரும்படிக்காய் இந்த நாட்களிலே இஸ்ரவேல் ஜனங்களை நாங்கள் தேவ சமூகத்துக்கு நேராய் நாங்கள் கொண்டு வருகிறோம். எங்கள் மீட்பரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலம் ஆவியானவர் ஒத்தாசையோடு கூட ஜெபத்தை கேளுங்க. ஜீவன் தந்த நல்ல பிதாவே.
கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையாயிருக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர் என்பதே. ஷாலோம்.
ஷாலோம்.